வீரர்களை லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். தொகையினையும் விழா கொண்டு தர இருக்கின்ற ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா என்று சிறப்பு சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி. ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தனகன தனி சிறப்பை பெற்ற மயில்ராயன்கோட்டை நாடு வடக்கி வட்டம் மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலைப்பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வேட்டை புலி ஐயனார் குழு இணைந்து மதுரை மாவட்ட மீனாட்சி மிஷின் சார்பாக சிவகங்கை சீமை சிம் செந்தில் அன்பு அண்ணன் சிம் செந்தில் அண்ணன் அன்பு தம்பிகளான சேரும் சிறுகுடி நாடு மேல வல்லது ஜே கே ஆர் கண்ணைக்குழு பாரதி நண்பர்களும் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காளையர்களும் சிறந்த காளையர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறும் உன்னை பின்தொடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி. அப்போ இந்த ஆனா டீம் காரனா கல்ல விட்டு எறியக்கூடாது. அப்போ அழகா குறிப்பிட்டி சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. காண பரிசு தொகையின் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? எங்க வாப்பா போட்டிலாம் இதுலயா போட்டி? வீரர்களும் நல்ல வீரர்களும், மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க வாப்பா ஜோரா கைதட்டுங்க, சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பத்தாயிரம் பேருக்கு அமைதியா இருக்கு. எங்க வாப்பா சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
தம்பி, ஒரு டீம்
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழா கொண்டு தர இருக்கின்ற ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா என்று சிறப்பு சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி காலங்கள் கடந்து விட்டன. வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா, இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையினை ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி அண்ணே சப்ஸ்டியூட்னா அமைதியா இருக்கணே. அண்ணே சப்ஸ்டியூட் வந்து அமைதியா இருக்க முடியல. சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய ஆலை காளையார் கோவில் ஸ்ரீ பாண்டியையா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது அருடங்கிய ஆலை. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். அண்ணே மாட்டை விட்டுருங்க. ஜே கே கண்ணு மாட்டை விட்டுருங்க. வெற்றி தோல்வி அறிவிக்கல. மழையின் காரணமாக வெற்றி தோல்வி அறிவிக்கப்படல. மாட்டை விட்டுருங்க. அப்படியே ஜே கே கண்ணு விசா சொன்னா கேட்க மாட்டியா?
மாட்டை விட்டு ஒதுங்குங்க. மாட்டை விட்டு ஒதுங்குங்க.
அண்ணே மாட்டுக்கார விடுங்க.
மாட்டுக்கார கவர் போடுங்க. மாட்டுக்கார கவர் போடுங்க.
அண்ணே கில்லர் மாட்டை வந்து கொஞ்சம் மழை நனையாம வச்சுக்கிறேன். நீர்மோர் பந்தல் வந்து அண்ணே காயம் இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறேன்.